கடல்ல போனா இந்தியன்ட தொல்ல, கரையில வந்தா அரசாங்கத்துல தொல்ல. எங்க வாழ பெட்ரோல் சாகையா நாங்க?
මොනවද කියන්නේ මේගොල්ලෝ?
அரசாங்க
ඩී සී සී තීන්දුව ගත්තා. ඊට පස්සෙත් මේගොල්ලොත් ඇවිල්ලා මේක ගලවලා ඉන්නේ.
අපිත් යන්න බෑ මත් යන්න ඕන තැන් වල.
මේගොල්ලෝ කිව්වේ බෑ ඒකත් තමයි ඉල්ලුවේ. දැන් එයා
අපිත් යන්න ඕනේ. හරිද?
මේගොල්ලෝ අර මේගොල්ලෝ සමිති සභාපති තාම ආව නැහැ. මේගොල්ලෝ
අඩේ எல்லாத்தையும் அடு. ஆ பாப்போம். நீங்க போயிட்டு வாங்க டக்குனு. ஒரு முடிவு எடுங்க. சரியா வாங்க.
අண்ணே அவங்க இங்க இங்க தம்பி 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 இங்க வாங்க இங்க வாங்க இங்க.
வாங்க டேய்.
அது புள்ள இங்க வாங்க.
ඈ බෑ බෑ.
அவங்களோட டியூட்டியை தரக்கூடாது.
උඩ යන්න. අපෝ උඩ වතුර යන්න කියන්න. අරෙන් ගලවන් ඉන්න කියන්නේ අපි මෙතෙන් ගලවන්න.
ஆனா அவ்வளவு பேரும் அழுகி அழுகி தான் சாவீங்க.
හරි ඒක. හරිද?
මේගොල්ලෝ අර මේගොල්ලෝ සමිති සභාපති තාම ආව නැහැ. මේගොල්ලෝ පැය එකක් තමයි වෙලාව ඉල්ලුවේ. පැය එකට ඊට පස්සෙත් නෑ. ඒගොල්ලෝ නැත්තම් මේගොල්ලෝ ගලවන්න තමයි කිව්වේ.
මෙයාද අයිතිකාරයා?
ඔව් ඔව් මේගොල්ලෝ තමයි අයිතිකාරයා. මේගොල්ලෝ පැය එකක් තමයි ඒගොල්ලෝ කිව්වේ.
அழுகி தான் சாவீங்க. அரசாங்கம் சரியில்லை. ஒரு ஊர்ல தவணை கேட்டு இந்த நகை நட்டுல போய் பெட்ரோல் அடிச்சு சாவுவேனா செத்தேன்டா எங்க சாவுக்கு அரசாங்கம் தான் காரணம். கடல்ல போனா இந்தியன்ட தொல்ல, கரையில வந்தா அரசாங்கத்துல தொல்ல. எங்க வாழ பெட்ரோல் சாகையா நாங்க? அரசாங்கத்துல முடி ஒரு ஒரு கிழமை தவணை தானே நாங்க அந்த காப்பாத்துவோமா இல்லையா? இது புள்ள பல் பால்மா இல்லாம சாக போகுதா? அரசாங்கம் காரணமா இருக்கு.
කතා කරලා මෙයාගේ සභාපති දැන් එනකම. එයා මුකුද ඇතුලේනේ ගියේ මාළු වල දැන් එයා එනකම. ඔව්. එයා ඇවිල්ලා ආපුවම පස්සේ තමයි ජීයට යන්න පුළුවන්. සභාපතිතුමාට යන්න පුළුවන්. ඒකයිත් මේගොල්ලොත් කිව්වේ.
නිකන් වියදම් නෙවෙයි මහත්තයා. අපි කිව්වනේ ගලවන්නම් කියලා. ගිහිල්ලා ගලවන් ඉන්න කියන්නේ බෙල්ල උඩ තියෙන වතුර. පුළුවන් නම්.
ஒரு මතට நீங்க எத்தனை வருஷமா அந்த கடலட்டை பண்ண அமைச்சிருக்கிறீங்க? ஒரு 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 வருஷமா.
இப்போ ஒரு வருடமா இதுல உண்டி இருக்கு. அட்டையெல்லாம் நிறைய அட்டை விட்டுருக்காங்க. ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அட்டை கிட்ட உள்ள கிடக்குது. உடனே வந்து பிடிக்கிட்டு போறாங்க. ஒன்றும் செய்ய இல்லாம இருக்கிறாங்க. அவன்கிட்ட கே டைம் கேட்டேன்னா நான் குறிப்பிட்ட கால அவகாசம் தாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டேன்னா அதுக்கும் ஒன்றும் தாராங்க இல்லை. எனக்கு முன் அறிவித்தல் தந்திருந்தா நான் ஏதாவது ஒன்று செஞ்சிருப்பேன். உடனே வந்து எனக்கு கையும் கொஞ்சம் மேலாது ஆக்சிடென்ட் பட்டு இப்போ அந்த பிரச்சனையால உடனே ஒன்றுமே செய்யலாது. நான் டைம் கேட்க இல்லை ராத்திரி கொடுங்கன்னு சொல்லி போட்டு அப்படிங்க அரவாசி விட்டுட்டு போறாங்க.
இது சட்ட ரீதியான அட்டப்பண்ணைகள், அதுக்கான அனுமதிகள் இருக்குதா?
இது அந்த நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். லெட்டர்கள் அவங்க கொடுத்துருக்கோம். ஆனா அவங்க எங்களுக்கு எந்த ஒரு பதில் கடிதமும் கிடையாது.
அதாவது உங்களோட நீங்க கொடுத்த அந்த அட்டப்பண்ணைக்கான விண்ணப்பங்கள் எல்லாம் இன்னும் வந்து கிடப்பிலே கிடக்கே தவிர அதுக்கான பதில் எதுவும் உங்களுக்கு இல்ல.
என்னன்னு சொன்னா இப்ப நாங்க வந்து எங்களோட மனுஷ தாலியில இருந்து நகையில இருந்து காப்புல இருந்து எல்லாத்தையுமே நிலத்துல அடகு வச்சுதான் இந்த அட்டை பண்ணி நாங்க உருவாக்கி இருக்கிறோம். சரி, இப்ப திடீர்னு வந்து கொடுங்கன்னு சொன்னா அவ்வளவு எங்களோட தாலி கீழி எல்லாமே போயிடும். நாங்க ஒரு தூக்கு தான் போடணும். அரசாங்கத்தால இது வரைக்கும் எங்களுக்கும் கடத்தொழிலாளிக்கு செஞ்சதும் இல்லை. இன்றைக்கு இன்றைக்கு இந்த இந்த மனுஷி இதா இருக்கிறபடி ஒன்றுமே செஞ்சது இல்லை. அப்ப நாங்க நகையை அதை வச்சுதான் செஞ்சோம். அப்ப எங்களுக்கு கடைசி ஒரு அஞ்சு நாளா தவணை தந்தா தான் ஒரு கொஞ்சமாவது நாங்க காப்பாத்தலாம். அப்படி இதை நீ அடவர்த்தனம் பண்ணி இப்ப வந்து புடுங்கிட்டு போச்சாங்க. இப்ப கிட்டத்தட்ட ஆயிரம் அட்டைக்கு மேல வெளியே போயிட்டுது. ஐயாயிரம் பத்தாயிரம் அட்டை இருக்குது. இப்ப அவ்வளவு அட்டையும் வெளியே போனா நாங்க தூக்கு தான் போடுவோம், வேற வழி இல்லை.
இவர்கள் இளைஞர்கள் ஆஹ் தங்களுடைய உழைப்பால, தங்களுடைய தெரிந்த உழைப்பால அதை வைத்துக்கொண்டு முன்னுக்கு வர வேண்டும் என்று சொல்லி துடிக்கக்கூடிய இளைஞர்கள் இவர்கள். இப்படி இவர்களை போல கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இந்த அட்டப்பண்ணைகளை அமைத்து தங்களுடைய சீவனோபாயத்தை, தங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக அவர்கள் அரும்பாடுபட்டு, இவர் சொன்னதை போல மனைவியில மனுஷரை தாலிக்கொடி அடைய வச்சு இப்படி இவர்கள் ஒரு துன்பமான நிலைமையில இந்த அட்டை பண்ண தொழிலை செய்து வரக்கூடிய நிலைமையில இதை இவர்கள் அகற்ற வேண்டாம் என்று சொல்லி சொல்லவில்லை. நாங்கள் அறிந்த வகையில இறுதியாக இடம்பெற்ற மன்னார் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல வந்து ஓ அரு கூட்டத்துல வந்து இதை அகற்றுமாறு, இது சட்டவிரோதமான பட்டைகளை பண்ணைகள் என்று சொல்லி சொல்லப்பட்டு இவற்றை அகற்றுமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுதான் இந்த அரசு அதிகாரிகள் வந்து இதை அகற்றி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் கேட்பது, அவர்கள் இந்த தீர்மானத்தை எடுத்தார்கள், எங்களுக்கு இப்ப இந்த கிடக்கிற அட்டையை பாதுகாப்பதற்கு நாங்க போட்ட முதலையாவது ஓரளவுக்கேனும் நாங்கள் அதை எடுத்துக்கொள்வதற்கு எங்களுக்கு ஒரு ஐந்து நாள் ஏழு நாள் கால அவகாசம் தாருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனால் அதற்கு இங்கே இடம் கொடுக்கப்படாமல் எழுந்தமானமாக எடுத்த எடுப்பில் வந்து இவர்களை அப்படியே நிர்மூலமாக்க நினைப்பது எவ்விதமான ஒரு முடிவு என்று சொல்லி மக்கள் மன்றுக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம். இவங்க கேட்பது ஒரு ஏழு நாள் காலக்கெடு.